சந்தையில ஒரு டாப்பான எட்டயபுரம் குட்டி, நல்ல ஒரிஜினல் கொடியாட்டு கிட்டா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா,
ஒரிஜினல் கொடியாட்டு கிட்டா என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
இது முறப்பநாட்டுல வந்து சப்பானி மாட சாமி கோயில் கொடை விழா, நம்ம வெள்ளிக்கிழமை.
கொடைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, அதான் வாங்கிட்டு போறோம்.
சரி, அதான் வாங்கிட்டு போறீங்கன்னா.
ஆமா,
சரி, ஜம்முன்னு இருக்கு. பல்லம் போட்டதா பல் போடாதா?
பல்லு ரெண்டு பல்லு போட்டிருக்கு.
ரெண்டே பல் தான் போட்டதுண்ணே.
ஆமா,
ஆனா பாக்க அப்படி தெரியல, பல் சேர்ந்த மாதிரி இருக்குண்ணே.
குட்டி வளர்ப்பு கொஞ்சம் இருக்குல்ல.
கொஞ்சம் குட்டி வளர்ப்பு இருக்குண்ணே, ஜம்முன்னு இருக்கு.
ஆமா,
என்ன விலை சொன்னாவ என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
30,000 சொன்னாங்க, 28,000 வாங்கிருக்கோம்.
28ன்னு வாங்கிட்டு போறேன். நல்லா காலுக்குண்ணா ஜம்முன்னு இருக்கு. நீ எவ்வளவு மதிச்சு அந்த கிட்டாவை?
நாங்களே 25 ரூபாய்க்கு மதிச்சா 3000 கூட தான்.
3000 கூட தானே. சரி, கோயிலுக்காண்டி பிரச்சனை எல்லாம் சொல்லி வாங்கியாச்சு.
ஆமா ஆமா ஆமா, நாங்க மொத்தம் 7 குட்டி வாங்கியிருக்கோம்.
மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்கண்ணே?
அந்த அன்னைக்கு ஆமா, எல்லாம் ஒரே கோயில் தான் போகுது.
மொத்தம் எல்லாம் 7 குட்டி வாங்கிருக்கீங்க. அந்த கிடா எவ்வளவு வாங்கிருக்கீங்க? அந்த கிடா எவ்வளவு வாங்கிருக்கியா அண்ணா? அந்த கிடா எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
போகுது. அது 27.
27. எத்தனை பல்லு? எத்தனை பல்லு?
பிடிங்க.
அந்த நல்லா சூப்பரான எட்டயபுரம் பொட்டு குட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம், பல் போட்டிருக்கு, 4 பல் போட்டிருக்கு.
கிடா பல் போட்டதா பல் போடாதானே? பல்லு 4 பல் போட்டது.
ஆமாம், வாங்கிட்டு கோயிலுக்கு தான்.
என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே? கோயிலுக்காண்டி. எந்த ஊர் போகுதுண்ணே?
கோயிலுக்கு. இது மறுகால் குறிச்சி போகுது.
மருகால் குச்சி போகுது அப்படிதானே?
ஆமாம் ஆமாம், கை வளர்ப்பு குட்டி, கை வளர்ப்பு.
ஜம்முன்னு நல்ல வளப்புல இருக்குண்ணே. இது கை வளப்புல உள்ள குட்டி போலுக்குண்ணே. கை வளர்ப்பு குட்டி அப்படிதானே? எத்தனை கிடா பாத்துருப்பீங்க? எத்தனை மணிக்கு வந்தீங்கண்ணே?
இது நாங்கள் ஒரு 5 குட்டி பார்த்துருப்போம், ஒரு 5-6 குட்டி.
5 குட்டி. இந்த குட்டி பிடிக்க காரணம் என்னண்ணே?
இந்த குட்டி நல்லா வளர்ப்பா இருக்குல்ல.
வளர்ப்பா இருக்கு, நல்லா தோரணையா இருக்குண்ணே.
ஆமாம் ஆமாம், பஸ் 40 ரூபா சொன்னாப்புல.
சரி, ஓகே. என்ன விலை சொன்னா ஃபர்ஸ்ட்? 40 ரூபா. விலை ஏந்தி தான் சொல்லியிருக்காங்கண்ணே. நீங்க எவ்வளவு மதிச்சிய?
ஆமாம் ஆமாம், நாங்கள் 25 ரூபாய்க்கு மதிச்சோம்.
20. ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன கேள்வி கேட்டிய?
20 ரூபாய்க்கு தான் கேட்டோம்.
20 ரூபாய் கேட்டீங்க.
ஆமாம், இப்போ 30 ரூபாய்க்கு முடிஞ்சிட்டு.
குறைச்சி எவ்வளவுன்னு முடிச்சிருக்கீங்க இப்போ? 30 ரூபாய்க்கு முடிச்சு. இது கறி வந்து நல்லா டேஸ்ட் இருக்கும்ண்ணே, நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
சரி, ஓகே ஓகே ஓகே. குட்டி வரத்துலாம் எப்படி இருக்கு இந்த வாரம்? ரெண்டு குட்டி சூப்பர் குட்டி வாங்கிட்டு போங்க. ரெண்டுமே பொட்டு அப்படிதானே?
ஆ, பொட்டு குட்டி.
ஒரிஜினல் பொட்டு. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே இது?
இது என்ன ஒரு 3 மாதம் 4.
3 மாசம் குட்டியா இருக்கு. பால் குடி மறந்த குட்டியா தான் இருக்கு அப்படிதானே?
ஆமாம்,
என்ன விலை சொன்னாவ என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது 14,000 சொன்னாவோ, 12,000 ரூபாய்க்கு வாங்கிருக்கோம்.
14,000 சொன்னா எவ்வளவு முடிச்சிருக்கீங்கண்ணே? 12 ரூபாய் 6 ரூபாய் கரையத்துல வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் வளர்ப்பீங்கண்ணே?
இது எப்படியும் ஒரு 8 மாதம் ஒரு வருஷம் வளர்ப்போம்.
ஒரு வருஷம். பக்ரீத்தை கணக்கு பண்ணி வளர்த்துறீங்க அப்படிதானே? பக்ரீத்தோட தான் கொடுப்பீங்க அப்படிதானே? சரி, பக்ரீத்தோட என்ன விலைக்குண்ணே போகும்?
இதோடு வளர்த்தா ஒரு 15-16 ரூபாய்க்கு போகும்.
15-16 ரூபாய்க்கு டபுளா தான் போகும் அப்படிதானே? என்னென்ன இறா குடுக்கீங்கண்ணே?
இது புல்லு அவசிக்கிற.
தடுப்பூசி கிருமி மருந்துலாம் கொடுப்பீங்களா எப்படி?
ஆமாம், அதெல்லாம் கொடுப்போம்.
எத்தனை மாசம் வரைக்கும் கொடுப்பீங்க கிருமி மருந்து?
அது 3 மாதத்துக்கு ஒருக்கா.
3 மாசம் வரைக்கும் கரெக்டா கொடுப்பீங்க அப்படிதானே? நாளைக்கு அந்த மாதிரி கொடுப்பீங்களா அப்படி?
அதெல்லாம்
அதெல்லாம் கிடையாது. சரி, நம்ம எட்டயபுரம் பொட்டு குட்டி வளர்த்தா நல்லதா, நாட்டுக்குட்டி வளர்க்குறதா நல்லதானே?
எட்டயபுரம் குட்டி குட்டி வரைக்கும் நல்லது.
எது என்ன ரீசனுக்கு அப்படி சொல்றீங்கண்ணே?
இது கொஞ்சம் நல்லா நீட்டு போக்கா இருக்கும், நல்லா வளர்த்த குட்டியா இருக்கும்.
ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே? ஆனா வடக்கங்குளத்துல இருந்து வரீங்க.
வடக்கம்.
ஜம்முன்னு சுத்தமான கருப்பு கடை வாங்கிடுவோங்க. என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
32 சொன்னாங்க.
32 சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்கண்ணே?
24.
24. அடிச்சு குறைச்சு பேசிட்டு அப்படிதானே?
ஆமாம்,
இந்த கிடா பார்த்தா நீங்க எவ்வளவு மதிச்சீங்க?
நாங்கள் ஒரு 27க்கு மதிச்சோம்.
27 மதிச்சீங்க. ஆனா குறைச்சி வாங்கியாச்சு, 24 குறைச்சி வாங்கியாச்சு அப்படித்தானே?
ஆமாம், கோயில் கொடை.
என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே? கோயில் கொடை. என்ன கோயில் கொடைண்ணே?
வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைக்கு இப்பவே வாங்கியாச்சுண்ணே. அதான் நீங்க வள்ளியூர் சந்தையில வாங்கினாமே எங்க வந்து வாங்குறீங்கண்ணே?
ஆமாம், அங்கே ரேட்டு அமையலை, அதனால.
ரேட் அம்மையில, அதனால இங்க வாங்குறீங்க. ஓகே.
ஜம்முன்னு ஒரு எட்டையாபுரம் பொட்டு குட்டி ஒன்று வாங்கிட்டு போறீங்க. பல் போட்டதா பல் போடாதானே?
பல் போடாது.
பல் போடாது. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது நம்ம கோயில் படப்புக்காக வாங்கிட்டு போறோம்.
ஓ, கோயில் படப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. கோயில் படப்பு வந்து அது வெள்ளாடு கருப்பு குட்டி தானே செய்வாங்க. இது
இல்லை, இதை வந்து சமைக்கிறது பொங்கி பொரிக்கிறது.
பொங்கி போறீங்க, இது வந்து பொங்கி இருக்கு செய்வாங்க அப்படிதானே? என்ன விலை சொன்னாவ என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது எடை உயிரெடை 420 ரூபா சொன்னாங்க.
420. உயிரோட எவ்வளவு இருந்துச்சு?
இது 24 கிலோ இருக்கு.
24 கிலோ இருந்துச்சு. இது உங்க மதிப்பு எப்படி மதிச்சீங்க வந்து பார்த்த உடனே?
24 கிலோ இருந்துச்சு. ஒரு 15 கிலோ கறி கிலோ அப்படின்னு ஒரு கணக்கு.
கறி உளம், கறி உளம் அந்த அந்த மதிப்புல வாங்கிட்டு போறீங்க. லாபமா உயிரிடைக்கு வாங்க நமக்கு லாபம் கிடைக்குமா, இல்லாட்டா மதிச்சு வாங்குற லாபம் இருக்குமா?
கறி 3க்கு 2 பங்கு கிடைச்சுன்னா லாபம் தான்.
லாபம் தான்,
15 கிலோ இருந்துச்சுன்னா லாபம் தான்.
இல்லைன்னா கொஞ்சம் நஷ்டம் தான் அப்படிதானே?
ஆமாம்,
15 கிலோ கறி கண்டிப்பா உழும் வேணாம்.
விழும்.
சரி, ஓகேண்ணா, ஓகே வரீங்கண்ணா.
வேப்பங்குளம்.
ஆனா மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்கண்ணே?
3 குட்டி
3 குட்டி. இது 2 நாட்டுக்குட்டி, இது வந்து பொட்டு அப்படிதானே?
போட்டு. ஆமா, இது கிடாமரி, அது கோமரி.
கிடாமரியா பொம்மரிங்களாண்ணே? அது பொம்மரி. ஆடாக்கிறன்னு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? என்ன விலை சொன்னாவா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது 7 ரூபா சொன்னாங்க.
அது 7 ரூபா சொன்னாங்க. இது எவ்வளவு சொன்னாங்கண்ணே?
இது 8 ரூபா.
8 ரூபா சொன்னாங்க அப்படிதானே? சரி, ஓகே. 3 குட்டி எத்தனை மாசம் நீங்க வளர்ப்பீங்கண்ணே?
இது ஃபுல்லா
ஃபுல்லா இது ஆடாக்கிறீங்க, அது பெரிய கிட்டா வைக்கிறீங்க அப்படிதானே? என்னென்ன இறெல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்கண்ணே? என்னென்ன இறெல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க?
புல்லு அவுத்துக்கீரை.
அவத்திக்கீரை இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படிதானே? சார், சம்மன ஒரு சூப்பர் கிட்டா. ரொம்ப பார்த்தால பயங்கரமா நல்லா சுத்து விழுந்துட்டு அப்படிதானே? சூப்பர் கிட்டா. கிட்டா எப்படி எத்தனை பல் போட்டுருக்கு பிரதர்?
பல்லு ரெண்டு பல் போட்டிருக்கு.
பல்லு ரெண்டே பல்லு தான் போட்டுருக்கேன்.
ரெண்டு பல்லு தான் போட்டிருக்கு. இளங்கடா தான்.
இளங்கடா தானே. கொம்பு பாக்க பல்லு சேர்ந்த மாதிரி இருக்கு.
இல்ல, பல்லு சேரல.
பல்லே சேரல, ரெண்டே பல்லு தான் போட்டுருக்கேன்.
ஆமா, செங்கடா தான்.
சுத்தமான செங்குடானே. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறாங்க பிரதர்?
இது கோயில் கூட வாங்கிட்டு போறேன்.
கோயில் கொடைக்கு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, நம்ம கீழமணிபுரத்துல இருந்து வரோம்.
எந்த இருந்து வாரீங்க பிரதர்? கீழே முன்னீர் பாலத்துல இருந்து வாரீங்க. ஜம்முன்னு ஒரு சுத்தமான செங்கடா பாத்துறீங்க. செங்கடா மொத்தம் எத்தனை கிடா பாத்திருப்பீங்க?
நான் ஒரு 4 கடை பார்த்தோம்.
4 கிடா பாத்தீங்க.
ஆமா,
இது ஆட்டுல கிடந்த கிடா, வீட்டுல கிடந்த கிடாவா?
இது வீட்டுல வளர்ந்த கடை.
வீட்டுல வளர்ந்த கிடா. எப்படி வீட்டுல வளர்ந்த கிடா நீங்க சொல்றீங்க?
நான் நிக்கல, அப்ப கயிறு விட்டாத பால் நிக்கும்ல.
அது பாட்டுல நிக்கணும்.
நிக்கும்.
அந்த கிடா நிக்காதோ?
நிக்காது.
ஆட்டுல கிட்டானா துள்ளி ஓடணும் செய்யணும்.
பண்ணடா நிக்காதெல்லாம் உங்களுக்கு துள்ளி ஓடிடும்.
என்ன விலை சொன்னாவ என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
நான் 25 பேசி 20 முடிச்சிருக்கேன்.
25 சொல்லி 20 முடிச்சாச்சுன்னா.
ஆமா,
நீங்க ஃபர்ஸ்ட் இந்த கிடா பார்த்தோன்னா எவ்வளவு மதிச்சிய?
நான் ஒரு 20 ரூபாய்க்கு மதிச்சோம்.
20 ரூபாய்க்கு தான் மதிச்சு, அதே 20 ரூபாய்க்கு வாங்கியாச்சு.
அதே மாதிரி
என்ன என்ன எடா மதிக்கீங்க?
ஒரு 26 கிலோ இருக்கும்.
26 கிலோ. சுத்தமான ஒரிஜினல் கொடியாட்டு கிட்டா வாங்கிட்டு போறீங்க. பல் போட்டதா பல் போடாதானே? ஆனா பல் போட்ட கிடாதான் அப்படிதானே? என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
இங்க கோயில் கூட.
கோயில் குட்டா. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
இங்கதான் மேலப்பாளையம்.
மேலப்பாளையம் தான். என்ன விலை சொன்னாம என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
14 ரூபா சொன்னாங்க, 10,500ன்னு முடியும்.
10,500 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
சரிங்க, ஓகே. நல்ல ஒரு சூப்பர் 2 குட்டி வாங்கிட்டு போறாங்க.
7 ரூபா குட்டி.
நல்ல ஒரிஜினல் கொடியாட்டு குட்டி அப்படிதானே?
ஆடு வெள்ளாட்டு மாதிரி, வேலையாட்டு மாதிரி,
வேலையாட்டு மாதிரி ஒரு கிடா மாதிரி ஒரு பொம்மரி வாங்கிட்டு போறீங்க.
கிடா மாதிரி கொட்டை மாதிரி.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கீங்க?
6 மாதம் குட்டி.
6 மாசம் குட்டி. பால் குட்டி மறந்தது அப்படிதானே?
பாவடி மாதம் ஒரு தான் வளர்க்கலாம்.
எத்தனை மாசம் வளர்க்கணுங்க? வளர்ப்பீங்க? ஒரு வருஷம் வளர்ப்பீங்க அப்படிதானே? ஒரு வருஷம் கழிச்சு என்ன விலைக்கியா போகும்?
20 ரூபாய்க்கு போகும், 10 ரூபாய்க்கு போகும்.
20 ரூபாய்க்கு போகும், 10 ரூபாய்க்கு போகும். நம்ம வளர்ப்பை பொறுத்தா இருக்கு அப்படிதானே?
வளம் போட்டு இருக்கு.
சரி, ஓகே ஓகே ஓகே. நல்ல ஒரு கரும் பொருளை சூப்பர் குட்டி, நல்ல எட்டயபுரம் குட்டி வாங்கிட்டு போறீங்க. இது எத்தனை மாசம் குட்டி தெரியல. என்ன விலை சொன்னாவ என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
7 ரூபா சொன்னான்.
7 ரூபா 7 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
5 6,500.
6500. எத்தனை மாசம் வளர்ப்பிய?
இது ஒரு வருஷத்துக்கு வரும்.
ஒரு வருஷம் வளர்ப்பீங்கன்னா. இப்படி குட்டி வளர்த்த அனுபவம் இருக்கா? குட்டி வளர்த்த அனுபவம் இருக்கா? அனுபவம் இருக்கு அப்படிதானே? சரி, ஓகே ஓகே ஓகே. சூப்பர் குட்டி வாங்கிட்டு போறீங்க. ஜம்முன்னு எட்டையாபுரம் கொட்டு அப்படிதானே?
ஆமா ஆமா.
எத்தனை மாசம் குட்டியா இருக்குமா இது?
இது வந்து எப்படியும் ஒரு 3.5 மாசம்.
3.5 மாசம் குட்டியா இருக்கு. என்ன வேலை சொன்னாலும் என்னாலும் முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது வந்து 15 ரூபா சொன்னாங்க, 12 ரூபா கொடுத்தாங்க.
சரிண்ணே, 12 ரூபா 6 ரூபா கிரேஞ்சில் வாங்கிட்டு எத்தனை மாசம் வளர்ப்பீங்கண்ணே?
ஆமா. இது ஒரு வருஷம் வளர்ப்பேன்.
ஒரு வருஷம். கிட்டாவா பெரிய கிட்டா வைக்கிறீங்கண்ணே?
ஆமா.
என்னென்ன தீவனங்கள்லாம் கொடுக்கீங்க?
இதுக்கு புல்லு, அவுத்திக்கீரை அந்த மாதிரி தான்.
அந்த மாதிரி தான் குடிக்கீங்க. இதுக்கு முன்னால வளர்த்த அனுபவம் இருக்கானே?
ஆமா, கையறை. ஆமா.
பக்ரீத்தோட என்ன விலைக்கு நான் போகும்?
இது 25 ரூபா.
ஒரு கிட்டாவை 25 ரூபாய்க்கு போகும் அப்படிதானே? ஜம்முன்னு வளர்த்துறீங்க. அடிஷனல் எது தீவனம்? எந்த இருந்து வரீங்கண்ணே?
பெருமாதேவி.
மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்கண்ணே?
4 குட்டி.
மொத்தம் 4 குட்டி வாங்கிருக்கீங்க.
ஆமா.
2 கருப்பு கிட்டா, இது வந்து செம்மறி குட்டி 2 வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா.
இந்த செம்மறி குட்டி 2 எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே?
இது ஒரு 3 மாதத்துக்கு
3 மாசம் குட்டியா இருக்கும் அப்படிதானே? பால் கொடுக்குமா வேண்டாமாண்ணே?
பால் வேண்டாம்.
பால் வேண்டாம்.
பால் வேண்டாம், கொடுக்க தேவையில்ல அப்படிதானே? என்ன விலை சொன்னாம என்ன முடிச்சிருக்கீங்க? இது ரெண்டு எவ்வளவு விலை?
அது ரெண்டு 5,500.
5,500.
5500. இது பால் கொடுக்கணுமா வேண்டாமாங்கய்யா?
பால் வேண்டாம் ஐயா, வேண்டாம் வேண்டாம், கொடுக்க வேண்டாம்.
பால் வேண்டாம், கொடுக்கணும்ண்ணே? வேணாம், கொடுக்க வேண்டாம். புல்லு கடிக்க அப்படிதானே?
ஆமா,
சரி சரி சரி. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க ரெண்டும்?
ரெண்டு 5,500 5,500.
5500. அது ரெண்டு எவ்வளவு நீங்க வாங்கிருக்கீங்க?
அது ரெண்டு இது ஒரு 800 11 ரூபா.
11 ரூபான்னு வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா.
எல்லாமே வளர்ப்பு தான் போகுது. எத்தனை மாசம் வளர்ப்பிய?
இது கோயிலுக்கு அடுத்த வாரம் இது 3 வளர்க்கணும்.
இப்ப கோயிலுக்கு இது 3 வளர்ப்பிய அப்படிதானே? எத்தனை மாசம் வளர்ப்பிய?
அது இன்னும் ஒரு வருஷம் வளர்ப்போம்.
ஒரு வருஷம். மூணு ஒரு செம்பரி குட்டி, நாட்டு குட்டி, கொம்பை இப்பதான் வருது. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் அந்த குட்டி?
6 மாசம் குட்டியா இருக்கு.
6 மாசம் குட்டியா இருக்கும். என்ன விலை சொன்னாவ என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கன்னா?
இல்ல 8000 ரூபாய் சொன்னாப்ல, 6000 ரூபாய்க்கு வாங்கி.
சரி, எவ்வளவு முடிச்சிருக்கீங்க? 6000 முடிச்சு. கொஞ்சம் கிருமி அதிகமா இருக்கு அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
கிருமி வந்து போனவனே கொடுக்கணுமா, எத்தனை நாள் கழிச்சு கொடுக்கணும்னே?
இது போன அளவுக்கு கொடுக்க வேண்டியதான்.
போனவனே கொடுத்துட வேண்டியதான்.
கொடுத்தாங்க, கொடுத்து வளர்க்கணும்.
சரி ஓகே. எத்தனை மாசம் வளர்ப்பீனே?
இது ஒரு 10 மாதம் வளர்ப்போம்.
10 மாசம் வளர்ப்பேன். பக்ரீத்தை கணக்கு பண்ணி வளர்ப்பிய.
ஆமா ஆமா.
10 மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போகும்?
இது 10 மாதம் கழிச்சு ஒரு 12,000 13,000.
இப்போ வாங்கின விலை 6000 ரூபா.
இப்போ 6000 ரூபா.
ஒரு எட்டயபுரம் குட்டி. பல் போட்டதா பல் போடாததா?
பல் போடாது,
பல் போடாது. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
வளர்க்குறதுக்கு.
வளர்க்கறதுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. இது எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்க?
இது என்ன ஒரு 6 மாசம் 7 மாசம்.
7 மாசம் குட்டியா இருக்கும். குட்டி இப்பவுமே கடுமையான சட்டை பண்ணுதானே? சரி, எத்தனை மாசம் வளர்ப்பீங்கண்ணே?
நான் இன்னொரு 7-8 மாசம் வளர்ப்பேன்.
7-8 மாசம் வளர்ப்பீங்கண்ணே. சரி ஓகே. என்ன கணக்கு பண்ணி வளர்க்கீங்கண்ணே?
பக்ரீத்து.
பக்ரீத்தை கணக்கு பண்ணி எத்தனை குட்டி வீட்டுல போட்டிருக்கீங்க?
என்கிட்ட வீட்டுல ஒரு 9 குட்டி கிடக்கு.
வீட்டுல 9 குட்டி கிடக்கு. எப்போதுமே ஒரு 10 குட்டிட்டு வளர்த்துறீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு டைம் வளர்த்துறீங்க அப்படிதானே? பக்ரீத்ல வந்து நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்னா? லாபம் கிடைக்கும் அப்படிதானே?
நல்லா வளர்த்தா நல்லா லாபம் கிடைக்கும்.
வளர்த்தா நல்ல லாபம் கிடைக்கும். ஜமுனாபாரி கிராஸ் பொம்மரியா கிடாமரிங்களா ஐயா? ஐயா பொம்மரி.
பொம்மரி பொம்மரி.
சரி ஓகேங்க. என்ன விலை சொன்னாவ என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அவங்க 7 ரூபா சொன்னாங்க, 6 வாங்கி.
6 வாங்கிட்டு போறீங்க. எதனால வந்து நீங்க வந்து இந்த ஜமுனாபாரி கிராஸ் ஆடு வாங்கிட்டு போறீங்க?
இது வளர்க்கறதுக்கு நல்லா இருக்கு, கறி இடம் இருக்கும்ட்டு.
கறி இடம் இருக்கும். குட்டி ஒரு 2 குட்டி 3 குட்டி போட அந்த கணக்குல வாங்கிட்டு போறீங்கன்னா?
ஆமா ஆமா ஆமா.
சரி ஓகே ஓகே. இந்த மாதிரி குட்டி எப்படி வந்திருக்கேன்? நிறைய வரத்தெல்லாம் நல்லா இருக்கா? அப்படி குறையதான் வந்திருக்கு.
குறையாதான் வந்துருக்கு.
சரி, இதுல வந்து தெளிச்சு வாங்கிட்டீங்க அப்படிதானே? இது எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்கய்யா?
ஆமா ஆமா. இது என்ன ஒரு 5 மாசம் இருக்கும்.
5 மாசம் குட்டியா இருக்கும். சரி ஓகே.
மயிலம்பாடு கிராஸ் அப்படிதானே இது?
ஆமாம் ஆமாம் மேடம், கிராஸ்.
மயிலம்பாடி கிராஸ் சூப்பர் குட்டி வாங்கிட்டு போறீங்க. பல் போட்ட குட்டியா பல் போடாத குட்டியானே?
ஆமாம், பல் போட்டு.
பல் போட்டிருக்கு, ரெண்டு பல் போட்ட குட்டி தான் அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்,
என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கிட்டு போறீங்க? என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
வீட்டு ஃபங்க்ஷனுக்கு இருக்கு, கொடைக்கா இருக்கு, கொடைக்கா இருக்கு.
வீட்டு ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. என்ன விலை சொன்னாவா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
அவ 18-20 ரூபா சொன்னாவோ, 17 வாங்கிருக்கோம்.
ஆ சரி, 17 வாங்கிறேன். நீங்க அந்த குட்டியை பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சீங்க?
நாங்கள் குறைச்சி தான் மதித்தோம்.
குறைச்சா மதிச்சு.
ஆமாம், அவ்வளோ ஒன்றும் கூட நியாயமாக தான் வாங்கி.
எவ்வளவு கூடுதல் நினைச்சு வாங்கிட்டு போறீங்க? நியாயமான விலை தான் வாங்கிட்டு போறீங்க. சரி, ஓகே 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 ஓகேண்ணே. நாட்டுக்கடா வந்து கறி நல்லா இருக்கணும், டேஸ்ட் இருக்கணும்.
ஆமாம்.
ஒட்டு சூப்பரான சுத்தமான கருப்பு கட்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, கோயில்.
என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே? கோயிலுக்காண்டி. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
இது பாளையங்கோட்டை.
பாளையங்கோட்டையில இருந்து வரீங்க. சரி ஓகேண்ணே. என்ன விலை சொன்னாவ என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது 8 ரூபான்னு
8 ரூபா முடிஞ்சு. எவ்வளவு சொன்னாங்கண்ணே?
10 ரூபா சொன்னாங்க.
10 ரூபா சொன்னாங்க, 8 ரூபா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. கோயிலுக்காண்டி தான் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? சரி ஓகே. சந்தையில ஒரு டாப்பான கடை நல்ல ஒரு முரட்டு கிட்டா வாங்கிட்டு போறீங்க ஜம்முன்னு. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
கோபாலசுந்தரம்.
சரி ஓகே. ஜம்முன்னு சூப்பர் கிடா, சுத்தமான செங்கடா கிடையாது அப்படிதானே?
ஆமாம், படப்புக்கு கோயில் படப்புக்கு.
கோயிலுக்காண்டி தான் வாங்கிட்டு போறீங்க. கோயில் கொடைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. பல்லு எப்படிண்ணா கிடாக்கு?
அது ஒன்றும் தெரியல.
அண்ணா பல்லு எத்தனை பல்லு? பல்லு சேர்ந்துட்டு அப்படிதானே? என்ன விலை சொன்னாவா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
25,000 சொன்னாங்க, 22,000.
25 சொன்னாவ.
ஆமாம், 22,000 ஆகிருக்கு.
எவ்வளவு குறைச்சிருக்கீங்க? 22ன்னு குறைச்சிருக்கீங்க அப்படிதானே? குறைச்சு வாங்கிட்டு போறீங்க. கோயில் கூட எப்போம்ண்ணே?
ஆகஸ்ட் 13.
ஆகஸ்ட் 13. ஆகஸ்ட் 13 இப்பவுமே வாங்கியாச்சுண்ணே. எதனால ஒரு வாரத்துக்கு ஒரு 13 நாளைக்கு முன்னாலே வாங்கிச்சீங்க?
ஒரு வாரம் நம்ம வளர்க்கணும்.
கண்டிப்பா வீட்டுல போய் வளர்க்கணும் அப்படிங்கிற வாங்கிட்டு போறீங்க. காலைல எத்தனை மணிக்கு வந்தீங்க?
காலைல ஒரு 8 மணிக்கு வந்தேன்.
ஆ 7 மணிக்கு வந்தீங்க.
7 மணிக்கு வந்தேன்.
எத்தனை கடை பாத்துருப்பீங்க?
ஒரு 20 கிடாக்கு மேலே பார்த்தேன்.
20 கடை பார்த்து. இந்த கடை பிடிக்க காரணம் என்னண்ணே?
கொம்பு தோரணே இருக்கும்.
கொம்பு தோரணையா இருக்குண்ணே. கோயில கொண்டு கட்டினாலும் நம்ம மதிப்பா இருக்கும் அப்படிதானே? ஜம்முன்னு அதனால வாங்கிட்டு போறீங்க. சரி ஓகே. ஜம்முன்னு ஒரு கிட்டா குட்டி வாங்கிட்டு போறீங்க. கொடியாடு கிராஸ் அப்படிதானே?
ஆமா,
கொடியாடு கிராஸ்ல வாங்கிட்டு போறீங்க. பல் போட்டதா பல் போடாதா?
பல் போடல.
பல்லே போடல அப்படிதானே? பல்லே போடாத கிடா. என்ன பர்பஸ் காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
கோயில் கொடை தான்.
கோயில் கொடை. எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்கண்ணே?
நாங்க மேலப்பாளையம் லோக்கல் தான்.
ஓ லோக்கல் தான். என்ன விலை சொன்னாவா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
15,000 சொன்னாங்க,
15,000 சொன்னாங்க. எவ்வளவு குறைச்சிருக்கீங்கண்ணே?
13.5க்கு வாங்கியிருக்கோம்.
13.5க்கு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? விலை நீங்க எவ்வளவு கிடா பார்த்தோன்னு எவ்வளவு மதிச்சீங்கண்ணே?
நாங்க ஒரு 13 தான் மதிச்சோம்.
கூட 500 ரூபா கொடுத்தா வாங்கிட்டு போறீங்க. கோயிலுக்காண்டி சரி 500 ரூபா போனாலும் பிரச்சனை இல்லை, வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா,
கிடா வரத்துல எப்படிண்ணே இருக்கு? கிடா வரத்துல எப்படி இருக்கு?
இடம் வரத்து நிறைய வந்திருக்கு.
நிறைய வந்திருக்கு அப்படிதானே?
விலைகளை எப்படி சொல்றாங்க.
சரி ஓகேண்ணா ஓகேண்ணா. சுத்தமான செங்குட்டி ஜம்முன்னு வாங்கிட்டு போறீங்க. கோயிலுக்காண்டி தான் வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர்ல இருந்து வாரீங்கண்ணே?
மூலகருப்பட்டி.
சரி ஓகே. ஜம்முன்னு செங்குட்டி வாங்கிட்டு போறீங்க. செங்குட்டி வரத்துல எப்படி இருக்கு?
பரவாயில்ல. என்ன
அதிகமா தான் இருக்குண்ணே. என்ன விலை சொன்னாவா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
17.
17 சொன்னாங்க, 13 வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
சரி ஓகே ஓகே. நீங்க என்ன ஜம்முன்னு ஒரு கொடியாடு கிராஸ் ஒன்று வாங்கிட்டு போறீங்க. பல் போட்ட குட்டியா பல் போடாத குட்டியாண்ணே?
பல் போட்டு தான்.
பல் போட்ட குட்டி தான். ரெண்டு பல் போட்டிருக்கு அப்படிதானே?
ஆமாண்ணே,
ஜம்முன்னு வாங்கிட்டு போறீங்க. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இந்த கோயில் கொடைக்கு அந்த மாதிரி.
கோயில் கொடைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. என்ன விலை சொன்னாவ என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஏன்னா 10 ரூபா சொன்னா நம்ம 9,750 வாங்கிருக்கோம்.
சரி 9,750. 300 ரூபா தான் குறைக்க முடியுதுண்ணே.
ஆமாண்ணா, கொஞ்சம் சூட்டா இருக்கு சந்தை.
அதுக்கு மேல குறைக்க முடியல. சூட்டா இருக்கிற சந்தை. கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறேன். கோயில் கூட எப்போண்ணே?
கோயில் கூட அடுத்த வாரம்.
அடுத்த வாரம். சரி ஓகேண்ணா. இப்போ வந்து கருப்பு கலர் குட்டி தான் செய்வாங்க. நீங்க செவல கலர் வாங்கிட்டு போறீங்க, என்ன ரீசன்?
எந்த கோயிலுக்கு எந்த கோயிலுக்குனாலும் செஞ்சுக்கலாம்.
எந்த குட்டினாலும் செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே.
பிரச்சனை.
சரி, ஓகே ஓகே. ரெண்டு வாங்கிட்டு போறீங்க, என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஆமாம், கோயிலுக்குடா.
கோயில் கிட்ட, கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், கோயில்.
எந்த இருந்து வரீங்கண்ணே?
நாங்களும் அவங்க ஆடிப்பட்டி காலனி.
மொத்தம் எத்தனை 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 குட்டி வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு குட்டி.
ரெண்டு குட்டி. ரெண்டு குட்டி என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்கண்ணே?
26.
26. 13 ரூபா ஒரு கரை எவ்வளவு ஒரு குட்டி?
ஆமாம் ஆமாம் ஆமாம், இது செங்குடாலாம் அப்படிதான்.
ஓ, அவ்வளோ ரேட் ரொம்ப அதிகமா உள்ளதுண்ணே. ஆனா செங்கடனா அதான் அப்படி ரொம்ப ரேட் அதிகம். செங்கடா வரத்துல எப்படிண்ணே இருக்கு?
கம்மியாக தான் இருக்கு.
கம்மியா தான் இருக்குண்ணே. நீங்க எவ்வளவு சொன்னாங்க ஃபர்ஸ்ட் விலையை?
அவங்க 28க்கு மேலே சொன்னாங்க.
28 மேல சொன்னாங்க. ஆனா குறைச்சி வாங்கியிருக்கீங்க, கொஞ்சம் குறைச்சி.
ஆமாம்.